உங்களோட மெரிடைம் ட்ரீமை நம்பிக்கையோட தொடங்குங்க. அமிட் அண்ட் மர்ஸ்க் பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. சோ இப்பவே பிஇ மெரைன் இன்ஜினியரிங் கேடட்ஷிப் ப்ரோக்ராம்ல அப்ளை பண்ணுங்க.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
அமட்டியான் song டான்ஸ்க்கெல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரும் கிளாப் பண்ணாங்க.
கிளாப்.
சாங் ஒன்று ஆட சொல்லி சசிகுமார் சார் வந்து யோகி சார்ட்ட சொன்னார்.
சரி,
சரி நான் பாடினேன். மைக்கில் பாடினேன், செட்டு ஃபுல்லாக கேட்டுது. அதுக்கப்புறம் அதை முடிச்ச உடனே செட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளாப் பண்ணாங்க. நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம்.
ஓகே. என்னவா ஆகணும்னு ஆசை உங்களுக்கு?
Director, actor, singer, dancer, music composer.
Dancer.
IPL IPL cup RCB வாங்கி தர லாலிபப்ப சப்பு, நீ சோத்துல தான் போடுறியா உப்பு, அப்போ இப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆகிட்ட.
Over, time is over, over.
முதல்ல கல்யாணம் பண்ணணும்னா முதல்ல பொண்ணு பார்க்கணுமா, நிச்சயம் பண்ணணுமா, அதுக்கப்புறம் கல்யாணம் எப்போ வேணா பண்ணிக்கலாமா. உங்களை நான் பொண்ணு பார்க்க வரட்டுமா? கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உன்னை நானே அந்தி பக.
தன்னானே தன்னானே Behind
Talkies நேயர்களுக்கு வணக்கம். தான் சிரிக்காம மற்றவங்கள போற போக்குல சிரிக்க வைக்கிற ஒரு திறமை வந்து தனி திறமை தான். அப்படியான ஒரு ஹியூமர் சென்ஸோட, கியூட்னஸ் ஓவர்லோடோட, சாமிங்கான நேச்சரோட ஒரு பர்சனை நீங்க மீட் பண்ணியிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண போறோம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி ரீசெண்டாக நமக்கு ஒரு ஃபீல் குட் மூவி கொடுத்துருக்காங்க, tourist family. அந்த ஃபேமிலியோட கடைக்குட்டி சிங்கமாக நடிச்சிருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் பட்டே கிளப்பியிருப்பாரு. இவருடைய அந்த காமெடி சென்ஸ், ஹியூமர் சென்ஸை வந்து நீங்கள் சிரிக்காத ஆளே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இவருக்காகவே தேட்டர் நோக்கி பயணம் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் கூட நம்ம பேசுறதுக்கு முன்னாடி நாங்கள் டீமாக எல்லாரும் சேர்ந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்து அவர் welcome பண்ணிடலாம் அப்படின்னு நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். So let's have master Kamalesh, the rock star.
வணக்கம்.
வணக்கம். லைக் பாட்டு வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க இல்லையா, ஜீ தமிழில் வரது. அப்பவும் ரொம்ப குட்டியாக இருந்தீங்க.
அப்போல்லாம் பாட்டு கற்றுக்கல.
பாட்டு கற்றுக்கல, கற்றுக்காம தான் நீங்கள் பாடுனீங்களா?
ஜீ தமிழ் முடிஞ்சக்கப்புறம் தான் நான் கர்நாடிக் கற்றுட்டு இருந்தேன்.
ஒரு ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் அதை ஓகே
ஜீ தமிழ் பாடிட்டு இருக்கும்போது மேம், எனக்கு ஒரு மேம் இருக்காங்க, சுஜாதானந்த் மேம், அவங்ககிட்ட கற்றுட்டு இருந்தேன்.
ஓகே
என்னென்ன சாங்கும் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணி பாடிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஆஃப்டர் the Sa Re Ga Ma Pa தான் வந்து கர்நாடிக் 6 வருஷம் இப்போ வரைக்கும் கற்றுட்டு இருக்கேன்.
இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் எப்படி இருப்பீங்க? இப்போ உங்களுடைய டைலாக் முடிஞ்சிருது, உங்களுடைய சீன்ஸ் முடிஞ்சிருது, வந்து உட்காந்துட்டீங்க அப்படின்னா போர் அடிக்காதா?
டைரக்ஷன் அண்ணா கூட போய் உட்காந்துருவேன், அண்ணா கூட போய் உட்காந்துருவேன்.
அப்படியா? டைரக்ஷன் வந்து லேர்ன் பண்ணுவீங்களா நீங்கள்? எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க?
நான் ஒரு 8 இயர்ஸ் கழிச்சு நானும் பண்ணுவேன்.
அப்படியா? உங்களுக்கு அது ஒரு ஆசை இருக்கா டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு? சரி, அப்போ நீங்கள் எந்த விஷயம் கற்றுக்கிட்டீங்க?
எல்லாமே புதுசாக கற்றுக்கிட்டேன்.
ஏதாவது ஒரு சீன் நீங்கள் நடிச்சு எல்லாரும் வந்து ஏ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கிளாப்லாம் பண்ணி அந்த மூமெண்ட்லேயே அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட் இருக்கா? ஞாபகம் இருக்கா?
டான்ஸ்.
டான்ஸில்?
இந்த டான்ஸ் அமட்டியான் சாங் டான்ஸ்லாம் முடிஞ்ச உடனே எல்லாரும் கிளாப் பண்ணாங்க.
ஓகே, கிளாப். சரி, சிம்ரன் மேம் பற்றி
மேம் எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் பேசுவாங்க.
இங்கிலீஷ் தான் பேசுவாங்க.
அது தமிழ் எப்பயாச்சும் ஒரு முறை எட்டி பார்ப்போம்.
தமிழ் ஆனால் உங்களுக்கு புரியும் தானே?
அதெல்லாம் புரியும். ஃப்ளூயண்ட்டாக பேச தெரியாது.
ஓகே.
அப்பப்போ தமிழ் பேசுவாங்க, ஆனால் ஃபுல்லாக இங்கிலீஷ்.
உங்களுக்கும் சிம்ரன் மேம்க்கும் நடுவில் ஏதாவது ஒரு ஜாலியான மறக்க முடியாத நல்லா சிரிச்சம்பா அந்த மாதிரியான மூமெண்ட் இருக்கா?
ஒரு வீடியோவில் வந்து நானும் மித்ரனா மேம் உக்காண்ட்ருப்போம். வீடியோ வந்து இவங்க யோகலட்சுமி இருக்காங்கள்ல, அவங்க எடுப்பாங்க.
ஓகே ஓகே.
அப்போ வந்து அக்கா வந்து கேட்பாங்க மேம் கிட்ட, உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு கேட்பாங்க.
ம். ஓகே
தெரில, எங்கள் ஹஸ்பண்ட் எங்கே எங்கேன்னு தெரில அப்படின்னுவாங்க.
ஓகே.
அதெல்லாம் ஒரு மாதிரி செட்டே ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும் எப்பயுமே.
ஜாலியாக இருக்கும். யோகி பாபு பற்றி சொல்லுங்க.
சார் வந்து ஒரு வாட்டி ஃபஸ்ட் டே ஷூட் வரும்போது என்னை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்.
ஆ.
என்னை பற்றி சொன்னேன், அவர் என்னை பற்றி கேட்டிருந்தாரு. சார் பற்றி என்னை பற்றி சொல்லிகிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே.
அப்போ வந்து ஒரு சாங் ஒன்று ஆட சொல்லி சசிகுமார் சார் வந்து யோகி சார்ட்டே சொன்னார்.
ம். சரி,
சரி, நான் பாடினேன். மைக்கில் பாடினேன். செட்டு ஃபுல்லாக கேட்டுது. அதுக்கப்புறம் அதை முடித்தோடனே செட்டில் இருக்கவங்க எல்லாருமே கிளாப் பண்ணாங்க.
கிளாப் பண்ணாங்க.
அந்த வீடியோலாம் இருக்குது.
இல்லை, ஒரு சாங் பாடினேன்னு சொன்னீங்கல்ல, அந்த பாட்டு எங்களுக்காக பாடுறீங்களா?
நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம் நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் அம்மாடி புதுசா கோவம் பானை இங்க தேரல பாயா சோ கேக்குதா.
படம் முடிச்சு ரிலீஸ் ஆயிட்டு இப்போ எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. டைரக்டர் சார் என்ன சொன்னாரு உங்ககிட்ட?
நேற்று கூட பேசினேன், டெய்லியும் பேசிட்டு தான் இருக்கேன்.
சரி,
நேற்று கூட ஃபோன் பண்ணார், என்னடா எப்படி போயிட்டுருக்கு, எல்லாம் நல்லா போயிட்டுருக்கா. அண்ணா வாய்ப்பு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வந்து அண்ணா எப்பயுமே ஜாலியாக இருப்பார்.
ஓகே
எப்பயுமே எல்லாரு கூடயும் ஜாலியாக இருப்பார்.
ஓகே.
டென்ஷன் ஆக மாட்டார் அண்ணா, எப்பயுமே ஜாலியாக இருப்பார்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு சிங்கராக இருந்திருக்கீங்க, ஒரு நல்ல டான்ஸர், இப்போ வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல ஆக்டராக இருக்கீங்க. டைரக்ஷனில் எப்படி உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது? எத்தனையோ கிராஃப்ட் இருக்கு, நான் டேரக்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, எதனால அது?
தெரியலையே, ஆகணும்னு ஆசை.
இப்போ வந்து கேமரா ஸ்டோரிஸ்லாம் வந்து ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? யோசிப்பீங்களா? என்ன ஜேர்னர் உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டு நீங்கள் இதை பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
Tourist family very family entertainer,
family என்டர்டெய்னராக பண்ணணும். ஓகே, என்னவா ஆகணும்னு ஆசை உங்களுக்கு? Okay, director.
director.
ஆ,
Actor, singer, dancer, music composer.
Okay, dancer, super. So cinema தான் உங்களுக்கு இனிமே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? சரி, ஓகே. ஜீல வந்து நயன் மேம் முன்னாடி நீங்கள் அந்த சாங் பாடியிருந்தீங்க. ஸோ எங்களுக்காக இப்போ ஏதாவது ஒரு கானா பாட்டு பாடுங்க.
ரொட்டு கடை ரொட்டு கடை குருமா, திரும்பி உனக்கு வந்து அச்சது பாரு கருமா. Washing powder washing powder Nirma, கொஞ்சம் வாய சுவையும் பொத்திக்கிட்டே இருமா. ஓ நிலைமையத்தான் நினைச்சு நினைச்சு சிரிமா. தக்காளி பிசிங்கி தக்காளி பிசிங்கி தொக்கு, மொக்க வாங்கிட்டடா சவுத்த போய் எனக்கு. ஐபிஎல் ஐபிஎல் கப்பு, ஆர்சிபி வாங்கி தர லாலிபப்ப சப்பு. நீ சோத்துல தான் போடுறியா உப்பு, அப்போ இப்படி இருந்த நீ இப்போ இப்படி ஆகிட்ட. ரொம்ப மாசு காட்டினவ இப்போ ஃபீஸு போயிட்ட. அடைய ஒரு வாழ்க்கையும் நாரும் எட்டி பார்த்தா உன் கருத்து வேணாண்டா கொஞ்சம் மூடுறான். மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரே. சூப்பர். ஓகே கமலேஷ், இப்போ உங்க கையில வந்து பானிபூரி இருக்கு. உங்களுக்கு ஒரு டாஸ்க், 1 மினிட்குள்ள இந்த பானிபூரியை சாப்பிட்டு முடிச்சிடணும்.
ஸ்டார்டா?
முடிக்கலன்னா என்னன்னு அப்புறம் நான் சொல்றேன்.
ஆ ஆ
சாப்பிடுங்க. Your time starts now. மெல்லமா மெல்லமா தொண்டையில மாட்டிக்க போகுது. பொறுமையா பொறுமையா
ஊருச்சு
பொறுமையா பொறுமையா ஒன்னொன்னா முழுங்கிட்டு டாஸ்க் போனா போயிட்டு போகுது. இன்னொரு பிளேட்டு கூட நான் வாங்கி கொடுத்துட்றேன். மெல்லமா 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 மெல்லமா. ஊறி போச்சு. கமலேஷ் பொறுமையா பொறுமையா சாப்பிட்டுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. பானி எல்லாம் அதுல இருக்கு, பானி ஃபுல்லா சாப்பிடணும். பூரி மட்டும் தான் நீங்க சாப்பிட்டுருக்கீங்க. பார்த்து போ. டைம் முடிஞ்சுதா? டைம் முடிஞ்சுதா?
இங்கிலீஷா?
டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணல. இங்க பாருங்க மக்களே, இவ்ளோ பானி இருக்கு.
பானி பூரி தான் சாப்பிட சொன்னீங்க, பானி போட்ட சாப்பிட சொல்ல.
இங்க பாருங்க.
பானி வச்சு பூரி தான் சாப்பிட சொன்னீங்க, வெறும் பானி மட்டும் சாப்பிட.
ஆனா நீங்க சாப்பிட்டது பூரி மட்டும்தான், பானி வந்து இன்னும் சாப்பிடல நீங்க.
பூரியில பானி ஊத்தினே சாப்பிட்றேன்.
டாஸ்க் வந்து உங்களுக்கு தான் இப்போ.
இது என்ன கஷ்டப்பட்டு சாப்பிடுவேன்.
ஆனா நீங்க டான்ஸ் பண்ணணும், உட்காந்துட்டே டான்ஸ் பண்ணணும். இதுதான் டாஸ்க்.
அது நீங்களும் பண்ணணும், ஓகேவா?
பண்ணலாம். சூப்பர்.
ஐயோ ஐயோ தெரியலையே.
ஐயோ, உன் கூட என்ன டான்ஸ் ஆட
நீங்கள் டான்ஸே ஆடல, கடைசியில் கேமரா ஆஃப் பண்ணி ஆடி தான் போகணும்.
உங்களுக்கு அடுத்த டாஸ்க்கு இந்த ரெட் டேப் போட்டிருக்கிற கப்பு, ஓகே, இதை இப்படி போடணும். போட்டு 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 இந்த ரெட் டேப் இருக்கிற கப் வந்து கீழே பழைய மாதிரி வரணும். ஓகே, இதுதான் டாஸ்க். இதை வந்து 30 செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் பண்ணணும். Okay, your time starts now.
அப்போல்லாம் போடல நான்.
8 7 6 5 4 4 3 3 2 2 2 2.
சொல்லுவீங்க வாங்க. ஏய் வாடா டேய் டேய்.
Over. Time is over. Over, over, over. Rakshasi movie அந்த சீன், ஜோ மேம் கிட்ட ப்ரொபோஸ் பண்ற சீன், அதை ரீக்ரியேட் பண்ணலாமா?
முதல்ல கல்யாணம் பண்ணணும்னா முதல்ல பொண்ணு பார்க்கணுமா, அடுத்து நிச்சயம் பண்ணணுமா, அதுக்கப்புறம் கல்யாணம் எப்போ வேணா பண்ணிக்கலாமா.
ஓ,
உங்களை நான் பொண்ணு பார்க்க வரட்டுமா?
Orange and green colour balls இருக்கு. ஊதி ஊதி எல்லாத்தையும் வெளியில தள்ளணும். கிரீன் மட்டும் விழக்கூடாது. 30 செகண்ட்ஸ்.
நான் வின் பண்ணால் நான் டான்ஸ் ஆடணும், நான் தோத்துறேன் நீங்கள் டான்ஸ் ஆடணும்.
Time starts now.
ஐயோ
இந்த பிளேட்டை சரிக்க கூடாதுடா.
ஊதி தான் தள்ளணும், பிளேட்டை சாச்சி தள்ளக்கூடாது.
இந்த மேட்ச்,
பர்றா, ரிஹர்சலோட power, the power of rehearsal.
பிளேட்டை கவுத்தக்கூடாது.
இந்த மேட்ச்
முடிச்சு விட்டீங்க. வெற்றி வெற்றி வெற்றி.
பிளேட்டை பிடிங்க.
ஒரு ஸ்டேஜ்ல வந்து நயன் மேம் முன்னாடி நீங்க வந்து கானா பாட்டு பாடினீங்க. அதுக்கப்புறம் விக்னேஷ் சிவன் சாரோட டைரக்ஷன்ல காத்து வாக்குல ரெண்டு காதல், விஜய் சேதுபதி சாரோட ஃபிளாஷ்பேக் நீங்க பண்ணியிருந்தீங்க. அந்த மூமெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்களேன்.
சார் எப்பயுமே ஜாலியாக இருப்பார், எனக்கு ரொம்ப பிடிக்கும். செட்லேயே எல்லாருக்கூடயும் ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
சரி,
இப்போது விக்னேஷ் சிவன் சாரும் நயன்தாரா மேம் தான் எனக்கு ஃபீஸே கட்டுறாங்க.
அப்படியா?
ஆமாம்.
ஆஃப்டர் அந்த மூவிக்கு அப்புறமாவா?
மூவி எண்டிங் ஆகும்போது இப்படி கூப்பிட்டு பேசினாங்க அப்பா கிட்ட.
ஓகே ஓகே,
அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீட் பண்ண.
என்ன பேசுனாங்க? லைக் என்ன கிளாஸ் படிக்கிறீங்க, என்ன ஏது?
என்ன ஸ்கூல் கேட்டாங்க, டான் பாஸ்கோ இல்லை வேறு ஏதாவது பெரிய ஏதாவது ஸ்கூலில். ஆனால் அந்த ஸ்கூலில் லீவ்லாம் கிடைக்க கஷ்டமே, அதனால் நான் படிக்கிற ஸ்கூல்லேயே அப்படியே கட்டுறாங்க.
ஓகே, ஸோ இந்த ஸ்கூல் ஸ்டடீஸ் ஃபுல்லாக இப்போ அவங்க தான் பார்க்குறாங்களா?
ஆமாம்.
அப்புறம் அந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி சாரை பற்றி சொல்லுங்களேன். அவங்கள மீட் பண்ணீங்களா?
சார் வந்து ஒரு வாட்டி என்கிட்ட ஒன்று சொன்னார், ஸ்போர்ட்ஸ்லாம் நிறைய விளாட்றா அப்படின்னு சொன்னார். ஏன் அங்கிள்?
ஓகே.
இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஃபுட்பால் வச்சா கூட ஒருத்தனை தாண்டி போய் அதை அடிக்கணும், அப்படி அந்த எய்ம் இருக்குல்ல, அது வந்து ஒரு மூளைக்கும் ப்ராக்டிஸ் கொடுக்கும்.
ம்.
நிறைய கேம்ஸ்லாம் நிறைய விளையாடி நான் ஒரு ஹீரோ தான் கூடுவார்.
ஓ,
இல்லை சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
கமலேஷ் முல்லியா டூரிஸ்ட் ஃபேமிலியில் மாமி this song is for you அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி எங்களுக்காக ஒரு பாட்டு.
கண்ணே கலைமானே கன்னிமயில் என கண்டேன் உனை நானே, அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனே இதைத்தால் கேட்கிறேன், ஆரிராரோ ஓராரிரோ ஆரிராரோ ஓராரிரோ.
நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல டைரக்டராக ஒரு நல்ல மூவியோட கம்பேக் கொடுக்கணும். இப்போ வந்து நீங்கள் மாஸ்டர் கமலேஷா இருக்கீங்க, நாளைக்கு ஹீரோ கமலேஷா ஆகணும், டைரக்டர் கமலேஷா ஆகணும். இந்த மாதிரி உங்களுடைய எல்லா கனவுகளும் நிறைவேறணும். எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much.